Hi friends, welcome to my channel. Today சமையலில் ஒரு கப் அவலை வச்சு பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு evening snacks recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். குழந்தைங்க ஸ்னாக்ஸ் கேட்டாங்கன்னா டக்குன்னு இந்த ரெசிபி நம்ம பத்தே நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு கொடுத்துடலாம். நல்லா ஹெல்த்தியான இந்த snacks recipe எப்படி செய்யணும்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பார்க்கணும்னு நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேனில் ரெண்டு கப் அளவுக்கு அவல் சேர்த்திக்கலாம். சிவப்பு அவல் தான் எடுத்திருக்கேன். லோ ஃப்ளேம்லேயே இதை வறுத்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே நான் நல்லா வறுத்துட்டேன். அவல் பார்த்தீங்கன்னா பாருங்கள் நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு பொடி பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதை எடுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே பேனில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் சூடான இதில் பார்த்தீங்கன்னா இருபது முந்திரி. லோ ஃப்ளேம்லேயே பார்த்தீங்கன்னா முந்திரியை நெய்யில் வறுத்துட்டோம். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அதில் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் எதையும் வறுத்துக்கலாம். தேங்காயோட அந்த பச்சை வாசம் போய் தேங்காய் பாருங்க நல்லா நெய்யில் வறுபட்டுருக்கு. இப்போ இது கூட நாங்கள் ரெண்டு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். அதே இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்குவோம். தேங்காய் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டால் போதும். இப்போ நம்ம இது எடுத்து வேறு பிளேட்டுக்கு மாற வச்சுக்கலாம். தேங்காய் ஆறுறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளை பாகை காய்ச்சி வச்சுருவோம். அதுக்காக பார்த்திங்கன்னா நான் நல்லா ஃப்ரெஷ்ஷான ஒன்றரை கப்பு வெல்லத்துக்கு பார்த்திங்கன்னா கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்திருக்கேன். நல்லா சுத்தமான வெல்லமாக எடுத்துக்கோங்க. வெல்லம் பார்த்திங்கன்னா நல்லா முழுசாக கரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். மிக்ஸி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற அவ்வளோ இதில் சேர்த்துடலாம். இது கூடவே நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரி தேங்காய் துருவலையும் சேர்த்துடுங்க. இது நல்லா பவுட்ரு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் இந்த அளவுக்கு நான் பார்த்திங்கன்னா நல்லா பவுட்ரு அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இது ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்குவோம். இது கூட வெள்ளைப்பாகு ஆட் பண்ணிக்குவோம். வெள்ளைப்பாகு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. வெள்ளைப்பாகு சேர்த்து நல்லா நான் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நம்ம இதை சின்ன சின்ன உருண்டைகளை உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக வந்திருக்குன்னு. எல்லாமே பாருங்கள் நல்லா உருண்டை பிடிச்சிட்டோம். எல்லாம் நல்லா சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பாதாம் பருப்பு, தேங்காய் துருவல், நெய்யெல்லாம் சேர்த்துருக்காங்காட்டி குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப நல்லா பிடிக்கும். குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா அவ்வளோ இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். டக்குன்னு பத்தே நிமிஷத்துக்குள்ளே இந்த ஸ்வீட் ரெசிபி நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.